பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா? ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா? கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா? கட்டழகு மேனியை பார் பொட்டு பூவுமா, நீட்டி கட்டிலே படுத்து விட்டா காசு காகுமா? வட்டமிடும் காலையை பார் வாட்ட சாட்டமா, வளைந்து விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா? பார்த்தா பசுமரம் படுத்து விட்டால் நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டால் நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா? ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா? பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. அவர் போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு.
போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
நாடகத்தை மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. நம்ம கணக்கப்பல
ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை பொய் மொழிதாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா? ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா? அறுவடையை முடிக்க முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? 10 புள்ள பெத்த பின்னும் 8 மாசமா,
10 பிள்ளை பெத்ததுங்க 8 மாசமா.
10 புள்ளை பெத்த பின்னும் 8 மாசமா, இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்ப வீசமா? பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா? ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா? ஞான தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா?
ஒன்றும் மிஞ்ச போறதில்லை. அதுக்குள்ள பார்த்தா என்ன மனுஷன் வா கும்பிட்டு ஆட்டம். 8:30 வரைக்கும் அடிக்கிறேன், 5:30 வரைக்கும் அடிக்கிறேன், 10:30 வரைக்கும் அடிக்கிறேன். இன்னும் பள்ளிக்கூடத்தில் அடிச்சதை மறக்கல போல இருக்காது.
அது எப்படி பள்ளிக்கூடத்துல
அங்கதான் 8:30 வரைக்கும் அடிப்போம்.
எப்படி?
செவுத்துல ஆனாலேருந்து அக்கனா வரைக்கும் நீ எழுதிட்டு இப்பெல்லாம் நான் அக்கனா வரைக்கும் அடிச்சிருக்கேன். இப்போ அப்படி முடியல.
இப்ப எப்படி?
இப்போ ஒன்லி புள்ளியும் கமாவும் தான் விழுகுது. ஆனாலும் சுழிக்க முடியல. என்ன பண்ண முடியும்? அது ஒரு காலம், இது ஒரு காலம். ஆமா, இங்க ரொம்ப நேரமா சவரம் பண்ணிட்டு இருக்காரு ஒருத்தர். நாராயணா நாராயணா, அதை காணா வரட்டும், பார்க்கிறேன். எது நடந்தாலும் எம்பெருமான் ஈசன் துணை எனக்கு இருக்க நான் ஏன் பயப்படுவேன்? பீராவுதா
யாரும் கை வைக்கிறாம,
ஒன்னாம் பீராவுதா,
யாரும் மிதிச்சு போடாம,
ரெண்டாம் பீராவுதா.
யாரும் போட்டு மிதிச்சு.
என்ன துறை, ரொம்ப நேரமா கூப்பிடுறேன், ஆளை காணா.
என்ன
ஆள் இல்லாதப்ப பேசிருக்கலாம். இங்க போனோம்னா என்னமாவது பண்ணுவேன்னு பயம்.
ஆள் வந்ததுக்கு அப்புறம் பேசினா பெரிய ஆளுன்னு ஒத்துக்கலாம்.
இது தேவையா எங்களுக்கு?
உள்ள இருக்கையில எதுக்கு பேசணுங்கிற, அப்புறம் ஓடி போய் ஒளியணும்.
ஏய் துறை, ஒன்றும் செய்ய மாட்டேன், வர சொல்லு.
வாங்க வாங்க, தைரியமா வாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாரா வாத்தியாரு.
துறை, சும்மா சொல்லு, அடிக்க மாட்டேன், வர சொல்லு.
அட அடிக்க மாட்டாராங்க வாத்தியார், வாங்க கூப்பிடுறாரு.
இப்படி பயந்துக்கிட்டா ஒரு மனுஷன் இருக்கிறது. இது பேசுறதுக்கு முன்னாடி இது யோசனை பண்ணிக்கணும். சரி, ஒன்று செய்கிறேன், நான் இங்கே நின்னா வரமாட்டாப்ல, நான் அந்த பக்கமாக போய் ஒளிஞ்சுக்கிறேன். ஆள் இல்லைன்னு சொல்லி வர சொல்லுவேன்.
நல்லா ஒளிஞ்சுங்க, ஒளிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ வாங்க, பயப்படாம வாங்க, வாத்தியார் ஒளிஞ்சுக்கிட்டாரா?
அப்படியா சொல்லுவாங்க, ஒளிஞ்சுக்கிட்டாராம். நான் ஒளிஞ்சிருக்க பயந்து ஆள் இல்லையா?
தைரியமா வாங்க, இங்க ஆள் இல்லை சொல்லிட்டார் வாத்தியாரு.
ஆள் இல்லைன்னு.
ஆள் இல்லை, வாங்க. இரு மலைகள் மோதுகின்றன.
இடத்திற்கும் தோற்றத்திற்கும் வந்ததற்கும் ஆளுக்கும் சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தம் இருக்கு.
எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
யார் அந்த வேலையை செஞ்சிருக்கீங்க?
எம்மிடத்தில் உமக்கு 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 என்ன வேலை கேட்கிறேன்?
ஏய், அந்த வேலையை யார் செஞ்சீங்க? உண்மை சொல்லு.
எந்த வேலை?
என்னமோ அந்த வேலைக்கெல்லாம் யாரும் இல்லை.
உமக்கு என்ன வேலை என்று கேட்டேன். நீர் வர காரணம் கூறு.
தண்ணி நிறையா குடிச்சா வரத்தங்கி
நீர் கடுப்பாக பேசுகிறீரோ?
சுண்ணாம்பு தடவிக்கும் சரியா
எதுல
பெருவிரல் மேல கீழே
கடுப்பது எங்கு, தடவுவது எங்கு? கீழே தடவினால் மேலே எப்படி நிற்கும்?
எங்க தடவுனாலும் நிற்கும்.
செப்புமையா,
நான் ஏன் கப்புறேன்? அதுக்கு ஆள் இருக்காங்கயா.
செந்தமிழிலே செப்புமையா.
செந்தமிழ், பைந்தமிழ், கடந்தமிழ், தீண்டமிழ், அனைத்து தமிழ் ஞாபகம்.
அப்படியோ செந்தமிழ் நாடென்னும் போதினிலே
இன்ப தேன் வந்து பாய்கிறது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்னும் போதினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே இருந்தாலும் சொன்னான்.
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னான் கவிஞன்.
தமிழ் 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 என்றாலே
அமிழ்ந்து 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 என்று செவிகளிலே ஒலிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதிலே ஊற்றியது போல இருக்கும் ஆனந்த தமிழின் சுவை.
தமிழுக்கும் எவருக்கும் ஒற்றுமை இருக்கிறது.
நமக்கும் தமிழுக்கும் ஒற்றுமை இருக்கிறது.
ஓஹோ, இருக்கிறதோ?
இருக்கிறது.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர் எழுத்து, மொத்த எழுத்துக்களை சேர்த்தார்.
12 18 1 216 47.
ஆஹா, பெருமை. தமிழுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பது தமிழன் என்று சொல்லலாம்.
தலை நிமிர்ந்து இல்லடா வரட்டும் பாரு.
எவ்வளவு சிறப்பியா இந்த தமிழ் மண்ணிலே பிறந்தோம் என்ற ஒரு புண்ணியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதுவே மிகப்பெரிய விஷயம் ஐயா.
சரி
தமிழ் தமிழ், இந்த தமிழுக்கு உழைப்பேன் என்றுமே தொண்டாற்றுவேன் என்பது எனது கடமை. கடமையை நிச்சயம் நிலைநாட்டுவேன். இதுதான்
போதும்யா, ரொம்ப ஆக்க வேண்டாம். தமிழ் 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 சும்மா நார்மலா, சும்மா நார்மலா.
உண்மைதானையா? உண்மையான விஷயத்தை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். தாங்களும் தகுந்த பதிலை கூறிக்கொண்டிருந்தால் எனக்கும் சற்று பேசுவதற்கு ஏதுவாக இருக்கிறேன்.
அட கடவுளே, பெரிய நம்பமா இருக்கு. சும்மா நார்மலா பெரிய போதுங்க. தமிழை பத்தி சொல்லட்டும்ல. ஐயோ சொல்லுங்க, யா கேட்கல, யா வயசை கொடுக்குறீங்க.
விளக்கம் என்பது தாங்களுடைய பேச்சுரையும் என்னுடைய பேச்சுரையும் சரியாக இருந்தால் தான் ஒரு மனிதனுடைய மூச்சுரை சரியாக இருக்கும்.
எல்லா உரையும் எனக்கு தெரியுமே, நான் போடாத உரையா? ஏன் சும்மா
தாங்களுடைய உரை தனி என்பது நினைக்கிறேன்.
தமிழ் உரை, ஆணுரை, பெண்ணுரை, எல்லா உரையும் எனக்கு தெரியும்.
நீங்கள் தவறாக உச்சரிக்கின்றீர்கள் வார்த்தையை.
அது ஏன் உச்சரிக்கிறேன் உச்சரிக்கிறேன் போட்டுட்டு
அது பேர் உச்சரிப்பது என்பதை உச்சரிப்பது என்பது அல்ல.
என்ன வயிற்று பூராங்க. சும்மா நார்மலா பேசியா போட்டு
ஐயா, மயிரா என்னையா அநாகரிகமான வார்த்தை? ரோமம் என்று சொல்வார்கள், கூந்தல் என்று சொல்வார்கள், மயிர் என்று அநாகரிகமாக பேசுகிறீரே. நீ தான் தமிழ் பேசுவோனா?
முடி வெட்டுற இடையில உட்காந்து என் ரோமத்தை சீர் செய்யுங்கள், என் கூந்தலை வெட்டி விடுங்கள் நான் சொல்லுவாங்க. மயிர் வெட்டுற வேலை வேணும்னா வெளியில போயா.
தவறுதலாக பேசாதீர்கள். தாங்களுடைய வார்த்தையை தவற இருக்கக்கூடாது.
ஐயா
தமிழ் மண்ணிலே பிறந்து தமிழை தனியாக உச்சரிக்க தெரியவில்லை உங்களுக்கு. ஏன் அப்படி தெரியவில்லை? காரணம்
சப்புன்னு அடிச்சு விடுங்க தம்பி.
மரியாதை, மரியாதையாக பேசுங்கள்.
ஒரு அளவுக்கு தான் பேசுறேன். என்ன மரியாதை கேட்குது?
மரியாதை.
பேச முடியாது சும்மா நோனோன்னு.
உங்களிடம் பேசுவதற்கு நான் தயாராக இல்லை. எனது பெயர் நாரது, எனது தந்தை பெயர் பிரம்மா, எனது தாய் பெயர் கலைவாணி. தாங்களுடைய நாமதேயம் என்னவோ, தாங்களுடைய தாய் நாமதேயம் என்னவோ, தாங்களுடைய தந்தை நாமதேயம் என்னவோ கூறுங்கள்.
ஏப்பா உன் பேர் என்ன, உங்க பேர் என்ன, மோத்தா பேர் என்ன, முடிஞ்சு போச்சு. தங்கள் நாமம் என்ன ஹோ, தந்தையா நாமம் என்ன ஹோ, தாயா நாமம் என்ன ஹோ, ஏயா கூட வாங்கிட்டு இருக்க 100 ஜாயா நீ சொன்னா ஒரு தரம் தெரியாதா?
மரியாதையா பேசுங்கள் ஐயா.
பழக்கம் அடிச்சு மூக்காந்தர தெறிக்க விட்டுருவேன். நான் ரொம்ப டென்ஷன் பார்த்து என்னத்தை நாகரிகம் போட்டு கிழிக்குது?
அப்படி நாகரிகமான வார்த்தை உங்கள் நாவிலிருந்து வராதா?
பேச ஒழுங்கா பேசான்னு சொல்லி அப்புறம் அறிவு இல்லையா?
மரியாதையா பேசு. போடா அறிவிட்ட பல கூட்டம் எருமை மாடு பரதேசி நாய் ஒரு ஆளா எனக்கு.
அப்புறம் தமிழ், இதுதான் தமிழ். இப்படி பேச என்ன வாருங்கள் ஐயா, கூறுங்கள் ஐயா.
போடா நீ ஒரு ஆள் மயிறு எனக்கு புடிச்சு கொம்பத்தை அத்து முடியும் நான்.
ஏ ஐயா வேணாம்.
ஒரு தமிழை ஒரு நல்லபடியா பேசுறேன். அடிச்சு பல்ல விட்டுடா.
நீ அடியா பாப்பா, நீ வல்ல ஊரு, நீ வல்ல ஊரியா பாப்பா, நீ வாயா.
நீ போயா நீ போறதுக்கு போற முதல்ல அங்க போறதுக்கு இங்க வா, இங்க அங்க பேசல.
நீ என்ன பண்றது? நான் போக மாட்டேன். ஏன் மேல நான் அப்படிதான் பேசுவேன்.
இடம் எனக்கு தெரியும்.
நான் பல்ல ஊத்து போடா பல்ல.
ஏய்
என்ன நான் சொட்டு போடா வந்துருக்கேன். நாங்க முடிஞ்சா பேசி பார்க்கணும்யா.
பேசக்கூடாது. நாடகம் நடக்கும் நான் சொல்றேன்.
நாடகம் ஏ முடிஞ்சு பேசுறேன். அருமையா மைக்கோ பேசியா சும்மா லூசாயா நீ?
சரி.
வாங்க ஐயா, எப்படி பேசுறேன்? எங்க பேசுறேன்? பந்தானத்துக்கு பேசுறேன். எங்க நாடகம் காணா?
விவரத்தை பேசுப்பா, பேசுனா
ஹலோ, காத்து வந்து குஞ்சா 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 இருக்குது.
பேசுனா எங்க போயா?
நீ போயா மைக்கு, என் மைக்க ரெண்டுமே என் மைக்கு. நான் எங்கு நிற்பேன், எங்க வேணா நிற்பேன். நீ வேணா எங்கு நிற்பேன், எதுலையும் பேச. ஏன் மேடை, என் மைக்கு, என் ஊரு, என் கிராமம், என் மக்கள். அது ஏன் நாடகத்தை நான் நடத்திக்கிறேன், நீ போயா, நீ போயா அங்கிட்டு போயா.
நடக்கும் நான் சொல்லிட்டேன்.
அப்படிதான் பேசுவேன். Hello, mic testing 1 2 3 1 2 3. எதுக்கா கட்டி ஏறிக்கிட்டு வர அப்படி? ஏய், இடமா இல்லை மேடை எவ்வளோ பெரிய மேடை கட்டி சோழ இருக்கிற எப்படி பேசுறீங்க?
பேசுறது நான் எப்படி பேசுறது?
பேச தெரியும், பேசுற சும்மா பேசி பாரியா. என்னமோ 8 ரூபா இருக்கிறோம்னா ஏதோ 10 ரூபா
பேச்சுக்காக சொல்றதா?
என்ன பேசுங்க? நான் அடிச்சு பாரு.
ஒரே வார்த்தையில் அடிப்பது, வார்த்தையில் அடிப்பது.
என்ன நீ எதுல வேணாலும் அடியா, வாயா அடிச்சு பாரியா.
நான் பேசுனா பேச்ச வரைக்கும்
எங்கிட்டு போற தலைவர் பேசி பாரியா.
ஏய், நீ முதல்ல தேவையில்ல.
முடிஞ்சா பேசியா? அடி நீ என்னை அடிச்சுட்டு ஏரியா
நான் உன்கிட்ட சண்டை போட வரல.
பூரா என் சின்ன கூட்டம் வந்திருக்கு. நான் சண்டைக்கு தான் வந்திருக்கேன் ஐயா, நான் சண்டைக்கு தான் வந்திருக்கேன்.
நான் சண்டை போட வரலன்றீங்க. நானு
வாய சண்டை போடு, சண்டை சண்டை சண்டை.
எனக்கு சண்டை தான் பிடிக்கும், சண்டை தான் பிடிக்கும்.
நான் பேச மட்டும் தான் பேசுவேன்.
நான் சண்டை தான் போடுவேன்.
மரியாதையா போயிரு. போயா நீ முதல்ல.
நீ தொடியா அடிச்சு முடிச்சு பாரு.
நீ போயா முதல்ல, தேவல
தமிழ்நாட்டு தீப்பத்தி எரியுமே அன்னைக்கு.
போயிருக்க முதல்ல. எங்க ஓடுற நீ?
வாயா, வா வா, சங்கத்துக்கு வாயா,
எங்க எங்க வரணும்னு சொல்லு. எங்க வரணும்? எங்க வரணும் சொல்லு. எங்க எந்த சங்கம் உனக்கு இருக்கு?
சங்கத்துக்கு வாயா. நீ இந்த சங்கம் தெரியாம தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
உன் சங்கம் உனக்கு தெரியும். இங்க வாயா முதல்ல.
ஐயா பேசிக்கிட்டு இருக்கல, கை நீட்டுற நீ.
நீ தான் கட்டி ஏறிட்டு வந்த.
ஐயா ஒரு பச்சை பையில அடிக்கிறியா நீ?
ஏடா எருமை மாட்டு போல நீ பச்சை பையன் நீ. நீ பார்த்தா பச்சை பையன் மாதிரியா இருக்கு உனக்கு.
பேசிட்டு அடினா சப்புன்னு அடிக்கிற நீ. ஐயா
எங்க ஓடுற? எங்க ஓடுற? இங்க வா.
பேர் தாய்மார் உட்காந்துருக்கீங்க, கல்லை விட்டு எரியாம இருந்தா
ஆண்கள்லாம் இங்க இருக்காங்க, முறையிடுறா. பெரியவங்களா இருக்காங்க, சிங்கங்களா இருக்காங்க, அவங்கள்ட்ட முறையிடுறா. இங்கே பெண்கள்ட்ட முறையிடுற.
ஆண்கள்ட்ட முறையிட்டு அடிப்படியா போயிடுறேன். அவன் சொன்னா தான் கல்லை விட்டு இங்கிருந்தே எறிவாங்க.
இங்க வா முதல்ல. ஓடுற இங்க இருந்து
வருவோம்ல, போறவங்களுக்கு வர தெரியாதா?
வா. வெக்கமா இல்லையாடா உனக்கெல்லாம்? கொஞ்சம் கூட சொரணியா இருக்காதடா.
என்ன சொன்ன?
கட்டி எறிகிற சவுண்டைக்கு இப்ப ஓடுற நீ.
யாரு?
ஓடுற வா. என்னடா முறைச்சிட்டு வர்ற?
யாரு?
என்ன சிரிக்கிற?
சும்மா காட்டுங்க, விளையாடுறீங்க. நீங்க சீரியஸா நினைச்சீங்களா?
ஒரு ஆளு உடம்பு, உடம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ரோசம் வர வேணாமாடா? ஆனா உடம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு அறிவு வர வேணாமாய்யா? இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோவப்பட்டு சண்டை போட வரலையா? நீ
கோவங்க
கோவப்படுற?
மறுபடியும் எப்பவுமே கோவம் மாட்டேன், கோடு ஓட்டுருக்கேன்.
என்ன வந்த சிரிச்சுட்டு வந்த நீதான்.
யாரு சிரிச்சா? நான் முறைக்கு வந்து சிரிக்கிற மாட்டேன். போனதே கோடு எல்லையை கண்டுபிடிக்கத்தான் போனேன்.
அப்படியா?
நீ இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாதியா?
டேய், தேவையில்லாம பேசக்கூடாது.
எது பேச அங்கிட்டு தான் பேசுவேன். ஏன் தேவையா தான் பேசுவேன். கோட்டை தாண்டக்கூடாதுங்க. இல்ல பேசியா வாயா.
இவ்வளவு நேரம் இங்க கட்டி அறி வந்தாடியே.
அப்ப கோடு இல்ல இருக்கு, இப்ப வந்து தொட்டு முடு. நீ அங்க சுத்தி வர முடியாது. நீ கோடு ஓட்டா போயிட்டு விட்டேன். தெரியுமா? ரோட்ல வேலை செய்றீங்க.
ஓடு ஓட்டா ஒருத்தன் ராமாயணத்துல ஓடு போட்டேன்.
தெரியும், ராமாயணத்தில் லட்சுமணன் போட்ட கூட தெரியும் எனக்கு.
லட்சுமணன் போட்டான் கோடு.
ஆமா ஆமா தெரியும்.
ஏன் கோடு போட்டேன்? மாரீசன் மாயமானா வந்தான்.
மாயவானா போனேன், அதனால இதை வந்து கோடு போட்டேன், வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னேன். அதை தாண்டி கீழே வந்து அதனால ராமன் நீதிமன்றம் தெரியும். இந்த கதை எங்களுக்கு தெரியும், நாங்க படிச்சிருக்கோம்ல.
நான் சொல்லிட்டு வேலையை பாரு, எனக்கு தெரியும். நான் சொல்றது நீ எதுக்கு சொல்ற? நீ படிச்சிருக்கேன்னா நான் சொன்னதுக்கு அப்புறம் கேட்டதுக்கு அப்புறம் நீ பதில் சொல்லியா?
அப்படியெல்லாம் பேச முடியும். எனக்கு தெரிஞ்சா நான் பேசத்தான் செய்வேன்.
அதான் நான் மண்டக்கணம் இருக்க கூடாது.
கடந்த
ஏற்கனவே மண்டக்கணம் இருந்துச்சு ஒருத்தருக்கு.
ஆமா ஆமா.
அதனால அகந்தைக்கண் வலது உள்ளங்காலிலே இருந்தது.
பிரிவு முனிவர் தெரியும்.
நான் சொல்லிட்டு இருக்கேன், வேலையை பாரு.
இந்த கதையை நான் மும்மூர்த்தியும் பார்க்க போனா ஒவ்வொருத்தரும் பார்த்து மரியாதை இல்லாம வந்தாங்க. கடைசியா மகாவிஷ்ணு பார்த்து நெஞ்சில் வச்சா நெஞ்சில் வச்சா கால் விட்டு கண்ணை போடுவாங்க தானே.
அந்த கதையை நான் சொல்றேன், நீ எதுக்கு சொல்ற?
எனக்கும் தெரியும்ல, அப்புறம் தெரிஞ்சா சொல்லத்தான் செய்வேன்.
எவன் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் பஸ்பமாக ஆகக்கிற வரத்தை வாங்கினேன்.
பத்மாசுரன் சிவன்கிட்ட வரவாங்கன்னா வரத்தை கொடுத்து சிவன் தலையை கை வைக்க போனா அதானே
நான் பேசிக்கிறேன், நீ எங்க பேசுற?
தெரிஞ்ச பேச்சியா வயிறு புரிஞ்சா
அப்புறம் நீ பேசுற, நான் பேசுறேன், நீ பேசுற, அப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்?
எதுக்கு வந்து அதுதான் கேட்கிறேன். எதுக்கு வந்த? ஏயா குண்டாச்சி சோத்த திருவிட புண்ணு வருது பேசாம நாம என்ன பண்ணலாம்?
ஏய், நான் ஒரு கதை சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டு
நான் படித்தவன், பூரா படிச்சவன், பேசுதான் செய்வேன். எனக்கு தெரியாத கதை என்ன பேசியா பாப்போம்.
உனக்கு தெரியாது அப்படி சொல்லக்கூடாது. உனக்கு தெரியாத கதை இல்லைன்னு மட்டும் சொல்லக்கூடாது.
என்னது என்கிட்ட நீ தெரியாத கதை பேசி தப்பு போயா பாப்போம்.
எல்லாமே தெரிஞ்சவங்க. உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவங்க கிடையாது, ஒன்றுமே தெரியாதவங்க கிடையாது. அதனால நீ எல்லாம் தெரிஞ்ச.
இந்த கதையில எனக்கு சொல்லக்கூடாது. நான் தான் டைரக்டா அடிக்கிறேன்ல, முடிஞ்சா எனக்கு தெரியாத கதை போய் தப்பு போயா தெரியாத போயா.
சிவனும் சக்தியும் தனித்தனி இருக்கும் பொழுது இடையில கோடு போட்டு வள வந்த பிரிங்கி முனிவன்.
ஆமா ஆமா, அது தெரியும். பிரிக்க முடியும். அதனாலதான் அந்த இடத்துக்கு பேர் திருச்செங்கோடுன்னு பேரு தெரியும்.
ஏய், நான் தான் கதையை பேசி நீ எதையா குறுக்க பேசுற?
நான் அந்த கதை தான் பேசுறேன்.
இருவரும் ஒன்றாக சேர்ந்தவனே இடையில வந்தார்கள் மாதிரி சுத்தி.
வந்தா மாதிரி குறைஞ்சு போனா அதனாலதான் திருவள்ளூர்னு பேர் அந்த இடத்துக்கு தெரியும்.
அப்ப நீ எல்லாமே படிச்சிருக்கிற மண்டக்கணமாடா. உனக்கு தெரியாத கதை ஒண்ணு இல்லைன்னு மட்டும் நீ நினைக்காத.
சமாளிச்சு பாரியா, என்னை சமாளிக்க முடியல, சிரமமா இருக்குல்ல. என்கிட்ட வரும்போது தனியா ஒரு புத்தகம் வாங்கி படிச்சுட்டு வரணும்.
உலகத்துல இவருக்கு அப்ப உனக்கு தெரியாத கதை உலகத்துல இல்ல.
முடிஞ்சா பேசியா?
என்பே நாரதர்.
இது தெரியாத நோட்டீஸ்லேயே நான் தானே படிச்சேன். நான் ஏதோ புதுசா சொல்ல போறோம். என் பேர் ராஜ், என் பேர் பப்புன்.
நாரதுடைய தந்தை யார் தெரியுமா?
பெரிய அதிசயம் பிரம்மா தெரியாது. என்ன இப்படி ஒரு நூல் நாடுல போட்டு
கதை நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கேன். நாரதுடைய தந்தை பிரம்மா. பிரம்மாவுக்கு தந்தை யார் தெரியுமா?
சரியா மகாவிஷ்ணு தெரியும்.
எவ்வளவு படிச்சிருக்காரு? சரியா? மகாவிஷ்ணுக்கு அப்பா யாரு?
சொல்லியா இதையாவது சொல்லி தொலையா. எவ்வளவு தாயா நானா சொல்லிட்டு இருக்கேன். வாங்குற சம்பளம் ஏதாவது பேசியா, ஏதாவது பேசி தொலையா.
ஏய்,
ஏன் அப்படி வர்றீங்க? முகத்தை காட்டக்கூடாது.
உனக்கு தெரியாத கதை உலகத்துல இல்ல.
நீ தான் கேட்கிற பேசி தொலையா. தெரியாது நீயாவது பேசாம எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க? 350 ரூபா சம்பளம்.
யாருக்கு?
350 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, முழுசா பேச மாட்டேங்கிறீங்க.
170 சம்பளம் வாங்குற உனக்கு இவ்வளவு கௌரவம் இருக்குன்னா 350 சம்பளம் வாங்குற எனக்கு எப்படி இருக்கு?
170 தான் மாத்தா வாடகை கிடக்கு.
நீ ஆட்டோ என்ன வாடகை?
சம்பளம் 5000.
மகாவிஷ்ணு தந்தை யாரு?
எல்லாம் சொல்லி அதான் சொல்லி ஒரு ஆத்தா புருஷன் இது கூட தெரியாது.
அது யாருன்னு ஏய்,
எல்கேஜியில் படிச்சதுங்க.
அப்படியா? சரியா, நான் சொல்றேன்.
பாடம் படிக்கிற காலத்துல படிச்சதை கூட இப்ப கூட சொல்லியிருக்கோம்.
சிவனுடைய வலது பாகத்திலே பிறந்தவன் தான் பிரம்மா.
பிரம்மா தெரியும்,
சிவனுடைய இடது பாகத்திலே பிறந்தவன் தான் மகாவிஷ்ணு.
விஷ்ணு ரெண்டு பேருமே அங்கிருந்தா வந்தாங்க.
பிறந்தாங்க இல்ல? சிவபெருமான் பார்த்தார், மகாவிஷ்ணு கூப்பிட்டார். நல்லா பாருங்க, நீங்க படிச்சிருக்கீங்கன்னு நமக்கு தெரியல. நான் படிக்கிறீங்களா இல்ல சும்மா வீட்டுல போய் படிக்கிறீங்க?
கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க.
சரியா? சிவபெருமான் கூப்பிட்டு மகாவிஷ்ணு கூப்பிட்டு, மகாவிஷ்ணு இன்றிருந்து படைப்புகள் முதல் கொண்டு பிரம்மா முதல் கொண்டு அனைத்தையும் நீயே படைப்பாயாக.
யார்கிட்ட கொடுக்குறேன்?
மகாவிஷ்ணு கொடுத்தார் சிவபெருமான். ஐந்தொழில் சொந்தக்காரர் சிவபெருமான். சிவபெருமானே கொடுத்துட்டா மகாவிஷ்ணு.
பிரிச்சு நீ வச்சுக்கிற
அப்ப படைப்பு தொழில் யாருக்கு இருக்கு? மகாவிஷ்ணு இருக்கு. அப்ப பிரம்மனுக்கு மகாவிஷ்ணு சண்டை. நான் தான் படைப்பு தொழில் சொந்தக்காரன் பிரம்மா சொல்லு, மகாவிஷ்ணு நான் தான் படைப்பு தொழில் சொந்தக்காரன் சொல்லு. பிரம்மனுடைய வயிற்றுக்குள்ளே மகாவிஷ்ணு உள்ள போனார், வெளியில வந்துட்டார். மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ளே பிரம்மன் உள்ள போனார், வெளியில வரவிடாம அனைத்து துவாரங்களை அடைத்தார். மகாவிஷ்ணு தொப்புளிலிருந்து தாமரை மலரிலே பிரம்மனை தோற்றுவிக்கப்படுகிறார். உடனே பிரம்மாவுக்கு கோபம், சிவனுடைய வலது பாகத்திலே யாம் பிறந்தோம், சிவனுடைய இடது பாகத்திலே மகாவிஷ்ணு பிறந்தார். அப்படி இருக்கு மகாவிஷ்ணுக்கு நான் போய் ஏன் பிறக்க வேண்டும் கோபம் வந்தது.
வரும்ல. ரெண்டு பேருமே சிவங்கிட்ட இருந்து வந்தவங்க. அதுல போய் அப்புறம் அவன் மட்டும் இவனுக்கு பிள்ளையா பிறந்தாக்கா அப்புறம் இவனுக்கு வருமா? அதான்
அப்படியே சிவபெருமான் போய் கேட்கிறேன், ஏன் அப்படி வரத்தை கொடுத்தேன்? பிரம்மாவை பார்த்து சிவன் கேட்டார், உனக்கு என்ன வர வேண்டும் என்று.
நீ வேணும்
நான் எப்படி மகாவிஷ்ணுக்கு பிறந்தேனோ அதே மாதிரி மகாவிஷ்ணு எனக்கு பிறக்கணும்னு கேட்டார்.
எப்படி பார்த்தீங்களா?
கொடுத்தார் வரத்தை. மகாவிஷ்ணு போய் பிரம்மன் நிற்கிறேன். பிரம்மன் உடம்பிலே மகாவிஷ்ணு உள்ள போயிட்டார். உள்ள போனதுக்கு அப்புறம் வெளியிலே மகாவிஷ்ணாகப்பட்டவன் பிரம்மனுடைய வலது உருவத்திலிருந்து பிரம்மனுடைய வலது உருவத்திலே மகாவிஷ்ணு பிறக்கப்படுகிறார், தோற்றுவிக்கப்படுகிறார்.
பிறகுதான்
அப்படி வந்தோடனே சிவபெருமான் தோன்றி, பிரம்மா நீ படைப்பாயா, மகாவிஷ்ணு காப்பாயா, நான் அழிக்கிறேன்.
சண்டை கொடுக்காதீங்க, நீ நான் அழுத்தேன். மூணு பேரும் மூணு தொழில் எடுத்துக்கணும்.
பத்தே கண்டு நல்லா பாருங்களேன்.
ம் ம்
பிரம்மன் படைப்பு சொல்ல தொடங்கினேன். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் படிச்சு அதுக்கப்புறம் செத்து போயிட்டேன். யாரு? பிரம்மா. மனிதர்கள் மட்டும் சாவு இல்லை, தெய்வத்துக்கு சாவு உண்டு. பிரம்மன் செத்து இறந்து விடுகிறார். இப்பதான் உன்னை கேட்கிறேன், பிரம்மன் படைத்தல் யாருங்க? மொத்தம் எத்தனை ஆயிரம் ஆண்டு காலங்கள் படைத்தார்? அதற்கப்புறம் எத்தனை ஆயிரம் ஆண்டு காலங்கள் முடித்து அவன் இறக்கிறார்?
அருமை அருமை. அதாவது
இந்த கதையை சொல்லிட்டு வள்ளி இருக்காங்களான்னு நான் பார்க்கிறேன், அழைத்து வாருங்க.
நீங்க என்னைக்கு வந்து மகாவிஷ்ணுவுடைய பிள்ளைதான் பிரம்மாங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
கதை
அவருடைய தொப்புள் கொடியிலிருந்து அவர்த்தன் பிரம்மா, பிரம்மாவுடைய பிள்ளை நாரதர் எல்லாருக்கும் தெரியும். என்னைக்கு நீங்க வந்து பிரம்மாவுக்கு மகாவிஷ்ணு பிள்ளையா பிறந்தாருன்னு சொன்னீங்களோ, படிச்சிருக்கீங்கிறது நான் இப்ப உணர்றேன்.
சந்தோஷம், நன்றி.
அதுக்கப்புறம் சொன்னீங்க பாருங்க, பிரம்மா படைக்கிறான் கொஞ்ச காலம், அதுக்கப்புறம் அவன் செத்து போறான்னு சொன்னீங்க பாருங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு கதை. கடவுளும் சாவு இருக்கான்னு குழப்பம் தெரியாது, பிரம்மனும் சாவன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அடுத்த பிரம்மா மறுபடியும் உற்பத்தி ஆவான்.
ம்
இந்த கதை நீங்க சொல்லும் போது ஓரளவுக்கு அடிச்சுவடி தெரிஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் ரொம்ப நன்றி.
உங்களை பாராட்டுகிறேன். இன்னொரு மேல சந்திக்கலாம், நேரம் குறைவா இருக்கிறது.
இன்னொரு சந்திக்கியா? நான் கேள்வி கேட்க பதில் சொல்லிட்டு உள்ள வாயா முதல்ல.
அது சொல்றேன், அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்ல, அது தெரியாதாக்க.
சொல்லு சொல்லு.
பிரம்மா எத்தனை ஆண்டு காலம் படைத்தான்?
எத்தனை ஆயிரம் ஆண்டு காலங்கள்?
எத்தனை ஆண்டு காலம் படைத்தான்?
ம் செத்த.
அவர் எப்ப செத்தான்? அவ்வளவுதானே.
ம்
ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலம் பிரம்மா படைக்கும் தொழில் செய்கிறார்.
செய்தார் செய்தார்.
செய்து முடித்துட்டு கடைசியா இறந்துடுறான் இல்லையா?
ம் ஆமா ஆமா ஆமா
அந்த இறக்குறான் பத்தியலா, அந்த இறக்குறதுக்கு முதல் வருஷம் வரைக்கும் படைக்கிறான்.
ஆமா.
அந்த படைச்சு முடிக்கிற கடைசி வருஷத்துல சாகுறான். இதுதான் பதில்.
எத்தனை ஆயிரம் ஆண்டு காலங்கள் படைத்தார்?
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணுமோ? ஏறுங்க, தெரிஞ்சா கம்பு இருக்கா? இந்த இடம் இருக்குல்ல, இந்த கணுவு இருக்கு, இதுல இருந்து படைக்க ஆரம்பிக்கிறேன் பிரம்மன்.
ஆமா. சரி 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 சரி
புரியுதா உங்களுக்கு? இதுல இருந்து இப்படியே படைச்சுக்கிட்டு இது வரைக்கும் வரையா, இங்க வந்தோன்னே நின்றுக்கிறேன், இங்கிட்டு வரும்போது செத்துறேன்.
சரி. படைச்சிட்டேன். ஆமா ஆமா. செத்து போயிட்டேன்.
புரியுதா? இப்ப இங்க செத்துருக்கான் அப்படின்னா இங்க சாகிறதுக்கு முன்னாடி இங்க இருந்து இது வரைக்கும் படைக்கிறான்.
இங்க இருந்து இதுக்கப்புறம் செத்தாங்க.
இங்கதான் சாகுறான்.
செத்ததுக்கு முதல்ல எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் அவன் படைச்சான்?
புரியுதா உங்களுக்கு? இங்க சாகுறானா, இங்க சாகிறதுக்கு முன்னாடி இதுல இருந்து தன்னை அப்படியே.
ஆமா.